ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். சொன்னேன் இல்லையா, அவரை கொண்டு அங்கே இறக்கி விட்டுட்டேன். தியாகராஜ பாகவதர்னா சூப்பர் ஸ்டார்னா முதல் சூப்பர் ஸ்டார் அவர் தானே. தங்கத்தட்டிலே சாப்பிட்டு அவரை மாதிரி பங்களா யாருமே கட்டினவங்க இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாரான ஆள் அவர். இடையில கொஞ்சம் அவர் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தால் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அதில் ஏதோ அவருக்கு கொஞ்சம் மாஸ்க் குறைஞ்சோடனே நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு இடையில அவருக்கு வயசாகிருச்சு. அவர் நிறைய கொஞ்சம் அவங்க அவங்க காலங்களில் ஏதோ அவங்க நிறையா நிறைய விஷயங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள் எதையோ பண்ணியிருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. நமக்கு சொல்லதா கேள்வி. அப்படிப்பட்டவரை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு இறக்கி விட்டு இவர் ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு அவரை இறக்கி விட்டுட்டு வந்து யோசிச்சிருக்கிறாரு, என்னடா வாழ்க்கை இது, எப்பேற்பட்டவர், அப்படி அரண்மனை மாதிரி பங்களா, தங்கத்தட்டு வெள்ளித்தட்டு அப்படித்தான் இருந்தார். எப்படி அவரை கண்டா அப்படியே உலகமே அதிசயித்து பார்க்குமா தியாகராஜ பாகவதரை பார்த்தா. இப்படிப்பட்ட மனுஷனுக்கு இப்படி ஒரு இதாக அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை நிறைய பேருக்கு தெரியும். இதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன், நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். சரியா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.